Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Elakkiya Venkat Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் நியூஸ் இருக்குது. ஒரு Good News உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பப்பாளி பழத்தை கட் பண்ணோடனே எனக்கு ஒரு ரியலி ஒரு ஷாக்கு காத்திருந்ததுன்னு சொல்லலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஒரு சீடு இருந்தது. நான் இது வந்து என்னோடய லைஃப் டைம்லேயே நான் பார்த்தது கிடையாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் யாராவது இந்த மாதிரி பப்பாளிக்குள்ளே சீடு பார்த்துருக்கீங்களாங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது. பப்பாளிக்குள்ளே ஏன் இந்த மாதிரி இருக்குங்கிற ரீசன் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இது வந்து நோ ஐடியா, எப்படி இது உள்ளே இருக்குது, எந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி இருக்கும், இன்னும் கொஞ்சம் பழுக்க விடணுமா, இல்லை ஏதாவது ஒரு பப்பாளியில் இந்த மாதிரி இருக்குமா, எனக்கு ஒன்றுமே புரியலை. உங்களுக்கு தெரியும்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதை எடுத்து போட்டுட்டு நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது உள்ளே இருந்ததுன்னா சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதாங்கிறதும் தெரியல. பட் பப்பாளி வந்து ஆஸ் யூஷுவல் நல்லா டேஸ்டியாகவும் நல்லா சீடு உள்ளது தான். இது வந்து நாட்டு பப்பாளி தான், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இது வந்து நான் ஊர்லேருந்து அம்மா வீட்டிலேருந்து வரும்போது கொண்டு வந்தது. இந்த வீடியோ வந்து நான் ஒரு ஒன் வீக்கு கொஞ்சம் பிட்டு பிட்டாக எடுத்த வீடியோ தான். நான் இனிமேல் வந்து weekly once long video share பண்ணுவேன். டெய்லியுமே வந்து ஷார்ட்ஸு ஷேர் பண்ணுவேன். ஸோ அது ஏங்கிறது, ஏன் டைம் இருக்குல்ல, வீக்லி ஒன்ஸ் தான் நான் லாங் வீடியோ போடுறேன், அது ஏன் என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவோட எண்டில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு ஒன் வீக்கு ஃபுல்லாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக சமையல் பண்ணுறது, இல்லை எங்கேயாவது வெளியில் போகிறது, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஆஃப் வீடியோஸை ஒன்றா சேர்த்தி நான் ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி போடுறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக நான் போட்டுட்ருக்க ஷார்ட்ஸில் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, ஃபுல்லாகவே மியூசிக் போட்டு ஆட் பண்ணி போட்டிருப்பேன். ஏன்னா எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க டைமும் இல்லை, அதுவும் ஏங்கிறத நான் லாஸ்ட்டாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஷார்ட்ஸில் கமெண்ட்டில் கேட்குற கொஷின்ஸ்க்கு எல்லாமே நான் லாங் வீடியோவில் ஆன்சர் பண்ணுறேன். இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, நைட் டைமில் ஏன் ரைஸு சமையல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலி இது வந்து ஒரு நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க, வீடியோவை வந்து நான் எப்போ என்ன டைம் போடுறேங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப ஹாப்பி தான் நீங்கள் இப்படி கேட்டது. ஏங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். நாங்கள் வந்து evening maximum six thirty to செவனுக்குள்ளே எங்களோட டின்னரை முடிச்சிருவோம். ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக ரைஸு சாப்பிட்டோன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் பசி எடுக்காமல் இருக்கிறோம். ஸோ இது ஒரு ரீசன். பிள்ளைங்க பால் வேணும்னு கேட்டாங்கன்னா அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் பெப்பர் போட்டு கலந்து கொடுத்துருவேன். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, நான் ஈவினிங் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதே கொஞ்சம் டயர்டாக தான் ஃபீல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி இல்லை வேறு தோசை அந்த மாதிரி நின்றுட்டு செய்கிற ஐட்டம் எல்லாம் செய்யும்போது எனக்கு கொஞ்சம் டயர்ட்னஸ் ஜாஸ்தியாகவே தெரியுது. ஸோ டக்குன்னு ஒரு சாப்பாடோ இல்லை இட்லி மாவு இருந்ததுன்னா இட்லியோ அந்த மாதிரி செஞ்சு எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக சீக்கிரமாக செஞ்சு கொண்டு வந்துடணுங்கிறதுனால ஒரே இதாக சாப்பாடாக வச்சிடுறேன். சம்டைம்ஸ் எனக்கு வந்து நைட்டில் கிச்சனுக்குள்ளவே போக வேண்டாம், எந்த வேலையும் செய்ய வேண்டாங்கிற மாதிரி அந்த அளவுக்கு டயர்டாக இருக்கும். அந்த டைம்லலாம் டின்னர் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்குவோம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் நைட்டில் வந்து நான் அடிக்கடி சாப்பாடு வைக்கிறேன் அப்படின்ட்டு.
இப்போது நான் உங்ககிட்ட ஒரு Good News share பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். நான் இப்போது ஜாபுக்கு போயிட்டுருக்கேங்கிறது மேக்ஸிமம் வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் ஷார்ட்ஸில் வந்து ரெகுலராக வெளியில் போயிட்டு ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் seven o'clock after seven P M அந்த மாதிரியெல்லாம் நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால நான் ஸ்கூலுக்கு போகிறேங்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த ஸ்கூல்லேருந்து இப்போது நான் வேறு ஸ்கூல் மாறிட்டேன். நான் ஸ்கூல் ஜாயின் பண்ண புதுசுலேயே எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் நான் எந்த ஸ்கூலில் என்னங்கிறத ரிவீல் பண்ணவே இல்லை. இப்போ வந்து நான் குட்டியாக ஒரு ரிவீல் கொடுக்குறேன். நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண ஸ்கூல் வந்து ஒரு மாண்டிசோரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். இப்போது எனக்கு ஒரு Good News என்ன அப்படின்னா, நான் அந்த ஸ்கூல்லேருந்து நான் வேறு ஒரு பிள்ளைங்க படிக்கிற மாதிரியான ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் தீபாவளிக்கு முன்னாடி ரெசியூம் கொண்டு போய் கொடுத்துருந்தேன். சரி கொடுத்து வைப்போம், எப்போ கிடைக்குதோ அப்போ போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் டக்குன்னு உடனே கூப்பிடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் மாண்டிசோரி ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் இப்போ வாங்கியிருக்க குங்குமச்சிமிழ் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ண ஸ்கூலில் என்னோட கலீக்ஸ்க்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கேன். நான் வந்து அந்த ஸ்கூல்லேருந்து இந்த ஸ்கூலுக்கு சேஞ்ச் பண்ணது வேறு எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. ஜஸ்ட்டு ரெசியூம் கொடுத்தேன், கால் பண்ணாங்க, என்ட்ரன்ஸ் மாதிரி ஒரு எக்ஸாம் எல்லாம் வச்சாங்க. ஸோ செலக்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டேன். இது மட்டும்தான் ரீசன், வேறு எந்த ஒரு ரீசனும் கிடையாது. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. கொஞ்சம் டைம் பீரியட்லேயே இன்னொரு நல்ல ஸ்கூல் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுனால அந்த சான்ஸ் மிஸ் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அது எப்போ திருப்பி கிடைக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனாலேயே உடனே நான் போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ இந்த Good News-ஐ தான் உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்.
ஹலோ காய்ஸ், நான் வந்து ElakkiyaVenkat Vlogsலேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இதான் எங்கள் அம்மா, வெயிட் பண்ணுங்க. இது வந்து புதுசாக எடுத்த செல்ஃபி ஸ்டிக்கில் இருக்கிறது. இதோ இதான் எங்கள் அக்கா,
ரொம்ப டெக்னிக்கலா வந்து உள்ள போவாதீங்க. ஜெனரலா along a period size ஓகேவா?
இதான் எங்கள் அம்மா. ஹிஹி.
சோ மெட்டல்ஸ்
இந்த செல்ஃபி ஸ்டிக் சூப்பராக இருக்குல்ல? எஸ், இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துலேருந்து நான் எடுக்கிறேன்ட்டு. ஆ ஆ ஆ செல்ஃபி ஸ்டிக்குன்னு என் பேர் இருந்ததுன்னா இது ஒரு செல்ஃபி ஸ்டிக். அதனால் நம்ம வந்து அக்கா அம்மா கூட செல்ஃபி எடுக்கலாம். Three, two, one, click. Super.
நான் ரீசெண்டாக வந்து ஒரு செல்ஃபி ஸ்டிக் வாங்கியிருந்தேன். அது வந்து குட்டியான ஒரு ட்ரைபாட் மாதிரி இருக்கும். அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராகவ் எடுத்த வீடியோ தான் அது. ராகவ் ரேண்டமாக எடுத்த வீடியோ இது வந்து போட வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பட் ரொம்ப க்யூட்டாக இருந்ததுனால நான் இது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஷூ வந்து மீஷோவில் வெங்கிக்காக ஆர்டர் பண்ணது. ஆக்சுவலி ராகவுக்கும் ஒரு ஷூ ஆர்டர் பண்ணியிருந்தோம். ராகவ் ரொம்ப எக்ஸைட்டிங்காக அவனுக்கு வந்த ஷூ அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தான். பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே இது டேடிக்கு வந்தது, எனக்கு வந்த ஷூ இல்லை அப்படின்னு கொஞ்சம் அப்செட்டாக இருந்தான். நெக்ஸ்ட் டேவே ராகவோட ஷூவும் வந்துருச்சு. அது எப்படி இருந்ததுங்கிறது வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யும்போது எடுத்தது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் தான் வச்சுருந்தேன். குருமா வந்து ரியலி டேஸ்டியாக இருந்தது. நார்மலாக நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் இந்த உருளைக்கிழங்கு குருமாவுக்கு. பச்சை மிளகா கொஞ்சம் நிறைய காரமாக போட்டோன்னா சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு விட்டு, த லிக்விடாக இருந்ததுன்னா நம்ம வந்து அந்த உருளைக்கிழங்கே நல்லா மசிச்சு விட்டோன்னா கொஞ்சம் கெட்டியாகிடும். ஸோ அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வைஸ் நல்லா வந்திருந்தது. பூரிக்கு வந்து எப்போவுமே மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா பூரி நல்லா உப்பி வரும். நான் இன்றைக்கி பூரிக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் ரவையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரவை ஆட் பண்ணோன்னா நம்ம பூரி செய்யும்போது நல்லா உப்பி வரும் இல்லையா, அது கொஞ்சம் நேரத்துக்கு அந்த உப்பி இருக்கிறது அப்படியே இருக்கும். நம்ம ரவை சேர்த்தாம பூரி செஞ்சோன்னா கொஞ்ச நேரத்துலேயே அந்த பஃப்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். ஸோ ரவை சேர்த்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து கூட இதே பஃபினஸ் அப்படியே இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்கூலில் வந்து டைமிங் நைன் டு ஃபோர் ஓ கிளாக்காக இருந்தது. பட் இப்போ நான் போயிட்டுருக்க ஸ்கூலுக்கு வந்து எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் நான் போய் பஞ்ச் பண்ணணும். ஈவினிங் வந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. ஸோ காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா ஆகுது. முன்னே வந்ததை விட இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் வரேன். முன்னெல்லாம் வந்து ஃபோர் மேக்ஸிமம் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் நான் வீட்டுக்கு வந்துடுவேன். பட் இப்போ வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு தான் ஸ்கூலே முடியுதுங்கும் போது அதுக்கப்புறம் ஒரு கிளம்புறதுக்கு ஃபோர் ஃபார்ட்டி அந்த மாதிரி ஆகிடும். வீட்டுக்கு வர்றதுக்கு மேக்ஸிமம் ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவேன். ஸோ கொஞ்சம் டைமிங் வந்து இப்போ எல்லாமே மாறி இருக்குது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரியலி நான் கொஞ்சம் டயர்டாக தான் ஃபீல் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து எனக்கு டயர்ட்னஸ் அவ்வளோக்கு இருக்காது. ஜஸ்ட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். பட் சம் டேஸ் வந்து கிச்சனுக்குள்ளேயே போக தோணாது, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவேன். அப்போ வந்து வெங்கிக்கு ஃபோன் பண்ணி வரும்போது நம்ம சப்பாத்தி வாங்கிட்டு வந்துடுங்க, சாப்பிட்டுக்கலாம் டின்னருக்கு அப்படின்றவேன். சப்பாத்தி இல்லைன்னா பரோட்டா, மேக்ஸிமம் பரோட்டா சப்பாத்தி அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் வீட்டில் வச்சு சாப்பிட்டுக்குவோம். இது வந்து எப்போவாவது சில நேரம்தான். மேக்ஸிமம் டின்னர் வீட்லேயே செஞ்சுருவேன். எப்போவாவது வெளியில் சாப்பிட்லான்னு தோணும்போது வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்ருவோம். இப்போ ஸ்கூலுக்கு கிளம்புற டைமு, ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற டைமு எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆகிட்டதுனால முன்னெல்லாம் வந்து நான் காலையில் கூட வீடியோ எடுப்பேன். காலையில் சமையல் பண்ணும்போது சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்து வச்சுப்பேன். அப்புறம் ஈவினிங் வந்ததுக்கப்புறம் கூட சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுப்பேன். அப்போது அது எல்லாத்தையும் சேர்த்து கூட ஒரு ஷார்ட்ஸாக ஆட் பண்ணி போட்டுருவேன். இப்போ வந்து ஹாஃப் அன் ஹவர் தான் எக்ஸ்ட்ரா லேட்டாக வரேன்னாலுமே எனக்கு வீடியோ எடுக்கிற டைம் டோட்டலி இப்போ வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால தான் நான் சொல்லியிருந்தேன் வீக்லி ஒரு லாங் வீடியோ மட்டும் போடுறேன் அப்படின்ட்டு. பட் அந்த ஒரு லாங் வீடியோலேயே நான் வந்து நீங்கள் கேட்ட கமெண்ட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணிவிடுவேன். நான் உங்ககிட்ட சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது எல்லாத்தையுமே நான் அந்த லாங் வீடியோவில் ஷேர் பண்ணிவிடுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் என்ன கமெண்ட்ஸ் கேட்டாலும் இந்த லாங் வீடியோவில் தான் ஆன்சர் பண்ணுவேன். ஏன்னா ஷார்ட்ஸில் வந்து நான் ஒன்லி மியூசிக் மட்டும்தான் போடுறதுனால அதில் வந்து நான் கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஸோ லாங் வீடியோவில் நீங்கள் கேட்குற கமெண்ட்ஸ்க்கு எல்லாமே நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இனி ரெகுலராக நீங்கள் ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க கண்டிப்பாக லாங் வீடியோவும் வீக்லி ஒன்ஸ் தான் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே தான் போடுவேன். ஸோ அதையும் பாருங்கள். அப்போ தான் நமக்குள்ளே ஒரு கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இல்லை நீங்கள் என்ன கமெண்ட்ஸ் கேட்குறீங்க, நீங்கள் என்ன கொஷின் கேட்குறீங்கிறதுக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் லாங் வீடியோவில் மட்டும்தான் ஷேர் பண்ணுவேன் இப்போது.
இப்போ வந்து நான் அரிசி பருப்பு சாதம் தான் செஞ்சிட்ருக்கேன். நான் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் செஞ்சிட்ருக்கேன். அரிசி வந்து ஒரு டம்ளர்னால் பருப்பு அரை டம்ளர், துவரம் பருப்பு அரை டம்ளர், எல்லாம் ரெண்டுத்தையும் சேர்த்து ஊற வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறினா போதும். ஊற வச்சுட்டு சைட் பை சைடு நான் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, ஸ்பைஸ் ஐட்டம்ஸ் எல்லாம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா வந்து கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம், மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் இப்போ இதில் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரிசியை போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். தண்ணி வந்து நான் எப்போவுமே டம்ளரில் அளந்து அளந்து ஊற்ற மாட்டேன். நான் எனக்கு மதிப்பாக தெரிகிற அளவுக்கு ஊற்றுவேன். ஏன்னா குக்கரில் வந்து ரெகுலராக நான் இந்த குக்கரில் தானே வைக்கிறேன். அதனால் இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி போட்டேன் அப்படின்னா எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும் குக்கரில் அப்படிங்கிறது அளவு மட்டும் பார்த்து வச்சுப்பேன். ரெகுலராக அந்த அளவு ஊற்றிப்பேன். ஒவ்வொரு நாளும் இந்த டம்ளரில் அளந்து ஊற்றுறதெல்லாம் கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக எல்லாத்தையும் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கொத்தமல்லியும் அதிலே ஆட் பண்ணி குக்கர் ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா நல்லா சூப்பராக வெந்திருக்கும். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு எனக்கு வந்து தயிர் தொட்டு சாப்பிட தான் பிடிக்கும். அன்றைக்கி வேறு எதுவும் சைட் டிஷ்ஷு செய்யலை, ஜஸ்ட்டு தயிர் மட்டும் வச்சு சாப்பிட்டாச்சு. சுமிக்கும் ராகவுக்கும் தயிர் வந்து வெறும் பிளெயின் தயிராக சாப்பிட தான் பிடிக்கும். பட் எனக்கும் வெங்கிக்கும் அந்த தயிரில் கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணி சாப்பிட தான் பிடிக்கும். நான் எனக்கு கொஞ்சம் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் தண்ணியில் வந்து நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் தயிரில் போட்டு உப்பு போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த த வெங்காயத்தில் வந்து ஒரு கார ஸ்மெல் வரும்னுவாங்கள்ல, தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு சுத்தமாக வராது. ஸோ இப்போ சாப்பாடு வச்சுட்டு மேலே வெயிட் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து சோஃபாவில் உட்காந்து நானும் ராகவும் பேசிகிட்ருக்கோம். வெங்கிக்கு வந்து அன்றைக்கி காலேஜ் ஒர்க் இருந்ததுனால அன்றைக்கி ஃபுல்லாக லேப்டாப்பில் கொஞ்சம் பிஸியாக போயிட்டு இருந்ததுனால நானும் ராகவும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த குக்கர் வெயிட் போட்டுட்டு வெ விசில் அடங்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, அந்த டைமில் நடந்தது தான் இதெல்லாம். நான் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், அப்படியே முடியை காய வச்சுட்டு. ப்ரூனோவும் என் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தான். ப்ரூனோ வந்து நான் ஸ்கூலுக்கு போகிற டைமில் அவனை கட்டிட்டு தான் கிளம்புவேன். பகல் ஃபுல்லாக நான் கட்டிட்டு போயிடுவேன். நைட்டில் வந்து ஃபுல்லாக அவுத்து விட்ருவோம். சண்டே வந்து அவனுக்கும் ஃப்ரீ. சண்டே ஃபுல்லாக கட்ட மாட்டேன், ஃபுல்லாக அவுத்து தான் விட்டுருப்பேன். அப்போது மேலேயும் வருவான், கீழேயும் இருப்பான். அந்த மாதிரி மேலே கீழேன்னு மாற்றி மாற்றி ஓடி ஓடி விளாண்டுட்ருப்பான். நான் என்னவோ பண்ணுறேன், அவனுக்கு பறித்து அவனுக்கு தான் நான் ஏதோ கொடுக்க போகிறேன்ட்டு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கான். ப்ரூனோ வந்து ஒத்த செம்பருத்தி பூவை வந்து சாப்பிடுவான். உங்கள் நீங்கள் யாராவது டாக் வளர்த்துறீங்க அப்படின்னா உங்கள் டாகும் அந்த பூவை சாப்பிடுமாங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இவன் வந்து இவன் மட்டும்தான் சாப்பிட்றானா இல்லை எல்லா டாகுமே சாப்பிடுமாங்கிறது எனக்கு தெரியல. ஒத்த செம்பருத்தியில் அந்த சென்டரில் இருக்கும் இல்லையா, அது மட்டும் எடுத்துகிட்டு பின்னாடி அந்த க்ரீன் கலரில் இருக்கும்ல அதையும் எடுத்துகிட்டு போட்டோன்னா ஒரு ரெண்டு மூணு பூ வந்து சாப்பிடுவான். அது கொடுக்கலாமா இல்லை கொடுக்கக்கூடாதா இல்லை எல்லா டாக்ஸுமே கேஷுவலாக சாப்பிடுமா என்னங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீன்வைல் சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருந்தது.
உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக சாப்பிட்ணும், ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் செஞ்சிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த அரிசி பருப்பு சாதம் வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.
எடுத்து போ, நல்லா பிடி.
எல்லாத்தையும் ஒட்டுக்காக போட்டு குக்கரில் போட்டு விசில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே பண்ணி எடுத்துடலாம். இது வந்து அவசர சமையல்னே கூட சொல்லலாம். அவசர சமையலாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துடும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நான் ஃபஸ்ட்டு போன ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூட்டியில் தான் போயிட்டு வந்துட்டுருந்தேன். நான் இப்போ போகிற ஸ்கூல் வந்து ஆல்ரெடி போயிட்டுருந்த ஸ்கூலை விட டிஸ்டன்ஸ் கம்மி தான். ஸோ இப்போவும் நான் ஸ்கூட்டியில் தான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ நான் ஆல்ரெடி போன ஸ்கூலுக்கும் இப்போ போயிட்டுருக்க ஸ்கூலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா ட்ரெஸ்ஸிங்ஸில் தான் சம் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நான் ஆல்ரெடி போயிட்டுருந்த ஸ்கூலில் நம்ம வந்து டாப்பு, லெகின்ஸ் எல்லாம் கூட போடலாம். ஷால் போட்டுட்டு போகலன்னா கூட பிரச்சனை இல்லை, அது ஓகேவாக இருந்தது. பட் இப்போ நான் போகிற ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக ஷால் வந்து கம்பல்சரி. ஏன்னா அது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்கூலுங்கிறதுனால ஷால் வந்து கம்பல்சரி போட்டுட்டு போகணும். இன்னொன்று நம்ம சாரியும் வியர் பண்ணலாம், நம்ம எப்போ வேணும்னாலும் நமக்கு கன்வீனியண்ட்டாக. ஏன்னா நான் வந்து மேக்ஸிமம் சுடிதார் தான் போட்டுட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா காலையில் சாரீ கட்டிட்டு போகிற அளவுக்கு டைம் இன்னும் நான் மேனேஜ் பண்ணலை. பட் சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் சாரீ கட்ட ட்ரை பண்ணணும். இப்போதைக்கு நான் வந்து சுடிதார் தான் போட்டுட்டு போயிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் சுடிதார்ஸ் எல்லாம் எடுக்கணும். ஏன்னா நான் ஆல்ரெடி போ போன ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி ஷால் இல்லாமல் வெறும் டாப்ஸு லெகின்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன்.
ஏய், சூப்பரா இருக்கு.
பட் இப்போ வந்து த்ரீ பீஸ் குர்த்தி செட் மாதிரி கொஞ்சம் ஸ்டிச் பண்ணாததாக எடுத்து ஸ்டிச் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. அதுவும் நான் இன்னைக்கு கம்மிங் வ்ளாகில் நான் என்ன மாதிரியான சுடிதார்ஸ் எடுக்கிறேன், எப்படி ஸ்டிச் பண்ணுறேங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
இது பெருசா இருக்கும் போலயே.
ஸோ இந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தான். இப்போ நான் போகிற ஸ்கூலில் வந்து ஷால் வந்து கம்பல்சரி. மற்றபடி எந்த ஒரு ஸ்ட்ரிக்ட்டும் கிடையாது. நம்ம வந்து சூப்பராக இயரிங்ஸ் எல்லாம் எனக்கு பெருசு பெருசாக போட பிடிக்கும், அந்த மாதிரி கூட போட்டுட்டு போகலாம்.
பரவாயில்ல.
அதுக்கெல்லாம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. ஸோ ரொம்ப ஃப்ரீடம் எல்லாம் நல்லாவே இருக்குது.
அது போடு.
இந்த ஷூ தான் ராகவ்க்கு ஒன்று சுமிக்கு ஒன்றுன்னு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் இது வந்து ரெண்டு பேத்துக்குமே பிடிக்கல. கொஞ்சம் குவாலிட்டி வந்து கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு, ஃபோமில் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ ரெண்டு பேத்துக்கும் பிடிக்காததுனால அதை ரிட்டர்ன் பண்ணிட்டோம். ராகவ் பூட்டும் வேணும்னு கேட்டிருந்தான்.
இது செவன் போடுங்க.
ஸோ கடைக்கு போயிட்டு பூட் ஒன்று அவனுக்கு வேணுங்கிற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது, என்கிட்ட ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் vlogல ஷேர் பண்ணுறேன்.
எப்படி?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.